நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி தமிழகத்தோட நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. திருமண பக்கமெல்லாம் கொலை கொள்ளை இப்படியே போய்கிட்டு இருக்கு. யார் அந்த சார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ ஒரு புது பிரச்சனை, யார் அந்த கார் அப்படின்ற கோணத்துல முட்டுக்காடு ECR பகுதியில முட்டுக்காடுல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. பெண்கள் ஒரு குழந்தையோட ஒரு ஆண் நண்பர் ஃபேமிலி அவங்க காரை ஒரு மர்ம நபர்கள் திமுக கொடி போட்ட ஒரு கார் முன்னாடியும் பின்னாடியும் கார் அவர்களை துரத்தி அவங்க காரை வழிமறித்து தட்டியிருக்காங்க. இதுக்கு ரொம்ப அவங்க பயந்து அந்த வீடியோல நம்மளால பார்க்க முடியுது. எங்க போகுது? ஒரு குடும்பத்தோட வெளியில போற ஒரு பாதுகாப்பான சூழல் கூட இல்லை. கார்ல போறவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நடந்து போறவங்களுக்கும் டூ வீலர்ல போற பெண்களுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கு? எப்போதும் எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய இந்த கனிமொழி அக்கா எங்க போனாங்க? ஜோதிமணி அக்கா எங்க போனாங்க? சுந்தரவள்ளி அக்கா எங்க போனீங்க? சத்யராஜ் அவர்கள், ப. ரஞ்சித் அவர்கள், இப்படி நிறைய பேர் சொல்லிட்டே போலாம். ஜோதிகா அவர்களாக இவர்கள் எல்லாரும் திமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் வாயில பிளாஸ்டர் போட்டிருக்காங்களா? இப்படி இவ்வளவு பிரச்சனைகள் நடக்க காரணம் என்ன? இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் குற்றங்கள் குறைக்கப்படும் சொல்றாரு நம்ம முதல்வர். என்ன ஆச்சு? எங்க பார்த்தாலும் இதே பிரச்சனை. பாலியல் வன்கொடுமை. எதற்காக அவர்கள் காரை மறிச்சிருக்காங்க? காரை மறிச்ச காரணம் என்ன? கொலை பண்ணவா, கொள்ளையடிக்கவா, இல்ல பாலியல் பலாத்காரம் பண்ணவா? என்ன பிரச்சனைக்காக காரை நிறுத்தினார்கள்? இந்த மர்ம நபர்களை கண்டுபிடிப்பதற்கு 2 தனிப்படை அமைக்கப்பட்டிருக்குன்னு போலீசார் சொல்றாங்க. இன்னொரு காரணம், காரை உரசி சென்றதுனால இந்த சம்பவம் நடந்திருக்கு, அவர்கள் துரத்தி இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஜஸ்டிபிகேஷன் வேற. திமுக கொடி போட்டு இந்த இளைஞர்கள் இந்த ரோட்ல போற கார் அவ்வளவு நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதியில இந்த மாதிரி எந்த தைரியத்துல நடந்துக்கிட்டாங்க? இன்னும் என்ன சொல்லுவாங்க, எங்கள் கட்சி நபர்களே கிடையாது, அவர்கள் உறுப்பினர்கள் கூட கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அன்பு தம்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானசேகரனை சொன்ன மாதிரி இவர்களையும் அன்பு தம்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நாம கேட்டுட்டு தான் இருப்போம். நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி தமிழகத்தோட நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. திருமண பக்கமெல்லாம் கொலை கொள்ளை இப்படியே போய்கிட்டு இருக்கு. யார் அந்த சார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ ஒரு புது பிரச்சனை, யார் அந்த கார் அப்படின்ற கோணத்துல முட்டுக்காடு ECR பகுதியில முட்டுக்காடுல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. பெண்கள் ஒரு குழந்தையோட ஒரு ஆண் நண்பர் ஃபேமிலி அவங்க காரை ஒரு மர்ம நபர்கள் திமுக கொடி போட்ட ஒரு கார் முன்னாடியும் பின்னாடியும் கார் அவர்களை துரத்தி அவங்க காரை வழிமறித்து தட்டியிருக்காங்க. இதுக்கு ரொம்ப அவங்க பயந்து அந்த வீடியோல நம்மளால பார்க்க முடியுது. எங்க போகுது? ஒரு குடும்பத்தோட வெளியில போற ஒரு பாதுகாப்பான சூழல் கூட இல்லை. கார்ல போறவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நடந்து போறவங்களுக்கும் டூ வீலர்ல போற பெண்களுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கு? எப்போதும் எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய இந்த கனிமொழி அக்கா எங்க போனாங்க? ஜோதிமணி அக்கா எங்க போனாங்க? சுந்தரவள்ளி அக்கா எங்க போனீங்க? சத்யராஜ் அவர்கள், ப. ரஞ்சித் அவர்கள், இப்படி நிறைய பேர் சொல்லிட்டே போலாம். ஜோதிகா அவர்களாக இவர்கள் எல்லாரும் திமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் வாயில பிளாஸ்டர் போட்டிருக்காங்களா?
இப்படி இவ்வளவு பிரச்சனைகள் நடக்க காரணம் என்ன? இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் குற்றங்கள் வந்து குறைக்கப்படும் சொல்றாரு நம்ம முதல்வர். என்ன ஆச்சு? எங்க பார்த்தாலும் இதே பிரச்சனை. பாலியல் வன்கொடுமை. எதற்காக அவர்கள் காரை மறிச்சிருக்காங்க? காரை மறிச்ச காரணம் என்ன? கொலை பண்ணவா, கொள்ளையடிக்கவா, இல்ல பாலியல் பலாத்காரம் பண்ணவா? என்ன பிரச்சனைக்காக காரை நிறுத்தினார்கள்? இந்த மர்ம நபர்களை கண்டுபிடிப்பதற்கு 2 தனிப்படை அமைக்கப்பட்டிருக்குன்னு போலீசார் சொல்றாங்க. இன்னொரு காரணம், காரை உரசி சென்றதுனால இந்த சம்பவம் நடந்திருக்கு, அவர்கள் துரத்தி இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஜஸ்டிபிகேஷன் வேற. திமுக கொடி போட்டு இந்த இளைஞர்கள் இந்த ரோட்ல போற கார் அவ்வளவு நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதியில இந்த மாதிரி எந்த தைரியத்துல நடந்துக்கிட்டாங்க? இன்னும் என்ன சொல்லுவாங்க, எங்கள் கட்சி நபர்களே கிடையாது, அவர்கள் உறுப்பினர்கள் கூட கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அன்பு தம்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானசேகரனை சொன்ன மாதிரி இவர்களையும் அன்பு தம்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நாம கேட்டுட்டு தான் இருப்போம்.